கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். இன்னும் ஒரு புதிய நாளிலே உங்கள் அனைவரையும் காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டு அவர் வசனத்தை தியானித்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த நாளிலும் ஆண்டவன் வார்த்தை கேட்க நாம் இங்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவன் வார்த்தை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் அவரின் வார்த்தையை கேட்டு இன்று ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த காலை தியான வேளையில உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் ஒரு ஆசீர்வாதத்தின் நாள். இந்த நாளிலும் கூட என்னோடு இணைந்து இந்த தியானத்தில் கலந்து கொள்கிற உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார், உங்கள் தேவைகளை சந்திப்பார். இப்பொழுதும் அவர் ஜீவன் உள்ள தேவனாய் இருக்கிறார். உங்கள் பக்கத்தில் தான் இருக்கிறார். இன்றைக்கும் நான் தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகள் புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி இருபதாம் வசனம். நீதிமொழிகள் இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபதாம் வசனம். வேண்டிய திரவியமும் எண்ணெயும் ஞானவானுடைய வாசஸ்தலத்தில் உண்டு, மூடனோ அதை செலவழித்து போடுகிறான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட நாம் ஆண்டவரை மகிமைப்படுத்தி கிறிஸ்துவ கீர்த்தனையில இருநூற்றி எண்பத்தி நாலாவது கீர்த்தனை, அந்த பாடலை சேர்ந்து நாம் பாடுவோம். உயிரே உமையன்றி பாவிக்கு உயிரே உமையன்றி என்ற பாடல நாம் ஆண்டவரை மகிமைப்படுத்தி என்னோடு இணைந்து பாடும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இருநூற்று எண்பத்தி நான்காவது கீர்த்தனை.
உயிரே உமையன்றி பாவி குயிரே உமையன்றி, என்ற உடல் உயிரும் மால் உய்கிறதையா உத்தமனே தங்கும். என்ற உடல் உயிர் உம்மால் உய்கிறதையா உத்தமனே தங்கும். நீ தங்கிடும் வீட்டில் இயேசுவே, நீ தங்கிடும் வீட்டில் எல்லாம் நிறைவே குறை உண்டாமோ கர்த்தா, நின்னை விட மாட்டேன். எல்லாம் நிறைவே குறை உண்டாமோ கர்த்தா, நின்னை விட மாட்டேன். என் பாவம் மன்னியும் இறையே, என் பாவம் மன்னியும், அப்போதெளியே உம்மோடயவை இரவில் எனக்கோ திகிலேது. அப்போதெளியேன் உம்மோடயர்வேன் இரவில் எனக்கோ திகிலேது. உயிரே உமையன்றி பாவி குயிரே உமையன்றி, எந்தன் உடல் உயிர் உம்மால் உய்கிறதையா உத்தமனே தங்கும். எந்தன் உடல் உயிர் உம்மால் உய்கிறதையா உத்தமனே தங்கும்.
ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் தகப்பனே, இந்த நாளின் காலை தியான வேளையில உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் படித்துக்கொள்ள, புரிந்து கொள்ள எங்களோடு நீங்க பேசுங்க. என்னோடு இணைந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகள் தாகத்தோடு காத்திருக்கிறார்கள், வேதனையோடு காத்திருக்கிறார்கள், உடைந்த உள்ளத்தோடு காத்திருக்கிறார்கள். என்னோடு இணைந்திருக்கின்ற ஆண்டவர் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஐயா. உம்முடைய கண்கள்ல அவர்களுக்கு தயவு உண்டாகட்டும். இப்பொழுது தியானிக்கிற பொழுது இந்த வார்த்தைகள் அவர்களுக்கு பயனுள்ளதாக மாறட்டும். அவருடைய விசுவாசத்தின் நம்பிக்கையை உறுதிப்படுத்தக்கூடியதாக மாறட்டும். உம்முடைய கரங்களில் இவர்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறையா. அவருடைய இயலாமையை மாற்றுங்க, இல்லாமையை மாற்றுங்க. நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தை நீங்க சரீரத்துல வைங்க, நல்ல உறவுகளை வைங்க. உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். இந்த தியான வேலை உம்முடைய பிள்ளைகளுக்கு பயனுள்ளதாய் மாறட்டும். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரர்களே, வேண்டிய திரவியமும் எண்ணெயும் ஞானவானுடைய வாசஸ்தலத்தில் உண்டு, மூடனோ அதை செலவழித்து போடுகிறான். வாச ஞானவானுடைய வாசஸ்தலம், மூடனுடைய வாசஸ்தலம். ஞானவான் மூடன் இரண்டு நபர்களை, இரண்டு சாராரை பார்க்க. ஞானவான் ஆண்டவரோடு இருக்கிறான், ஆண்டவரை சார்ந்து இருக்கிறான். வேதம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் சொல்வது, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லப்படுது. ஞானத்தை ஞானவான், ஞானத்தை உடையவன், அறிவுடையவன், தெளிவுடையவன் கர்த்தருக்கு பயப்படுகிறவனாக இருக்கிறான், தெய்வ பக்தி உடையவனாய் இருக்கிறான். மூடனோ ஆண்டவர் இல்லை என்று சொல்லுகிற கூட்டத்தில் அவன் ஒருவனாக இருக்கிறான் என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. மூடன் ஆண்டவரே இல்லை, எங்கிறார் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஆண்டவரை மறுதளிக்கிறவர் மறுதளிக்கிறவனாய் இருக்கிறான் என்று சொல்கிறான். பதினான்காம் சங்கீதம் முதல் வசனம் சொல்றது, தேவன் இல்லை என்று மதிக்கெட்டவன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்கிறான். அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான கிரியைகளை செய்து வருகிறார்கள், நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை என்று சொல்கிறார். சங்கீதம் அழகா பாடுறார். தேவன் இல்லை அப்படின்னு சொல்றவன் மூடனா இருக்கிறான், நன்மை செய்ய முடியாது. ஞானவான் அவன்னா அப்படி அவன் உள்ளத்துல ஆண்டவர் இருக்கிறார், அவன் தெய்வ பக்தி உடையவனா இருக்கிறான், அவன் நன்மை செய்கிறவனா இருப்பான். மூடன் தேவன் இல்லை என்று சொல்லுகிறான், அவனுக்குள்ள தேவன் இல்லை, சத்ரு இருக்கிறான். இந்த உலகத்தை உலகத்தை சார்ந்த காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவனா இருப்பான், அவன் நன்மை செய்ய முடியாது. பவுலடிகளார் தெளிவா இதை பற்றி சொல்லும் பொழுது ரோமருக்கு எழுதிய நிருபம் ஏழாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் இருபதாம் வசனங்களை நமக்கு தெளிவாக இதை நமக்கு கொடுத்திருக்கிறார். இதை ஆராய்ந்து பார்க்கவும் சிந்திக்கும் போதையாக இந்த பகுதி இந்த வசனங்களை நமக்கு பதிவு பண்ணியிருக்கிறார். ரோமருக்கு எழுதிய நிருபம் ஏழாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் இருபதாம் வசனம். ஆகையால் நாம் விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையை செய்கிறேன். அந்தபடி நான் செய்தால் நான் அல்ல, எனக்குள் இருக்கிற பாவமே அப்படி செய்ய தூண்டுகிறது என்று எழுதுகிறார். ஒருவனுக்குள்ள பாவம் இருக்கிற வரைக்கும் அவனால நன்மை செய்ய முடியாது, தீமையை தான் செய்வான். தெளிவு, புத்தி தெளிவடைகிற பொழுதுதான் தன் தவறுகளை உணர முடியும். தன் இறுதியை கடினப்படுத்திக் கொண்டால் ஆண்டவர் விட்டு வழிவிலகிதான் போவார்கள். உதட்டளவுல கிறிஸ்துவத்தை பேசுகிறவர்கள், நற்பண்பாளர்களாக நற்குணசாலிகளாக வெளிப்படுத்திக் கொள்கிறவர்கள், இருதயமோ திருக்குள்ளதும் கேடுகள் நிறைந்ததாய் இருக்கிறது. அந்த இருதயம் உலகத்தை உலகத்தை சார்ந்த காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த இருதயமோ ஆண்டவரை நம்புவதில்லை, ஆண்டவரை விட்டு விலகுகிறதாய் இருக்கிறது. அதனால் நன்மை செய்ய முடியல, அன்பா இருக்க முடியல, பெற்றோர்களை கனம் பண்ண முடியல, பெரியவர்களை கனம் பண்ண முடியல, சத்தியத்தின்படி நடக்க முடியல.
எப்படினாலும் பேசலாம், எப்படினாலும் வாழலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, உன் வாயிலிருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தையும் ஆண்டவர் எழுதி வைக்கிறார். நல்ல வார்த்தை பேசுறீங்களா? மற்றவர்கள் மனநோகும்படியான வார்த்தைகளை பேசுகிறீர்களா? சமூகம் ஏற்றுக்கொள்கிற வார்த்தை பேசுகிறீர்களா? இந்த சமூகம் அலட்சியப்படுத்துகிற, அவமானப்படுத்துகிற, உன்னை துஷ்டனாக பார்க்கிற வார்த்தைகளை பேசுகிறீர்களா? உன் கால் அடிகள் எண்ணப்படுகிறது. உன் வாழ்நாள் முழுதும் எத்தனை அடி எடுத்து வைத்திருக்கிறாய் என்பதை ஆண்டவர் கணக்கிட்டு வைத்திருக்கிறார், கணக்கிட்டு சொல்லுவார். அதுல நல்ல காரியங்களுக்கு எவ்வளவு தூரம் உன்னோட கால் பயன்படுத்தி இருக்கிறாய், தீமையை செய்வதற்கு எத்தனை அடிகளை நீ பயன்படுத்தி இருக்கிறாய் என்பதை கணக்கிட்டு பிரித்து பார்க்கிறார். நம்ம தெரியுது, எல்லாருக்கும் தெரியும், ஆண்டவர் வருவார், நன்மை செய்தவர்கள் தீமை செய்தவர்கள் அவர் அவர்களை பிரித்து எடுப்பாரு. இதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். யோவான் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரத்துல தெளிவா அதை பத்தி சொல்றாரு. நாம நன்மை செய்திருந்தா நன்மை செய்கிறவர்களுக்கு ஏற்ற பலனை பெறுவதற்காகவும், தீமை செய்தால் தீமைக்கான தண்டனை பெறுவதற்கும் தேவ சமூகத்தில் எழுந்து வரணும்னு யோவான் எழுந்த சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது. அப்போது நன்மை செய்தவர்கள் ஜீவன் அடையும்படி எழுந்திருக்கிறவர்களாகவும், தீமை செய்கிற செய்தவர்கள் ஆக்கினையை அடையும்படி எழுந்திருக்கிறவர்களாகவும் புறப்படுவார்கள். தேவ சமூகத்தில் வருவாங்க. வெளிப்படுத்தின விசேஷம் தெளிவாய் சொல்லுகிறது, அவர் அவர் செய்த கிரியைகளுக்கு தக்க பலனை அவர் கொடுப்பார் என்று வெளிப்படுத்தின விசேஷம் பதினான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் சொல்லுகிறது. மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்துல ஆண்டவர் தெளிவாய் ஒரு உவமையை அவர்களுக்கு சொல்லி அவர்களை தெளிவுபடுத்துகிறார். புத்தியுள்ள கன்னிகளா இருங்க, புத்தி இல்லாத கன்னிகைகள் வாய்ப்பை இழந்து அவர்கள் அவர்கள் தேவ மகிழ்ச்சிக்கு பாத்திரவான்களா இல்லாம போயிடுவாங்க. அப்படி சொல்லி வரும்போது உழைக்கிறவர்களாயிருங்க, உண்மையாயிருங்க, உன் உழைப்புக்கேற்ற பலனை ஆண்டவர் கொடுப்பார், அவருடைய மகிழ்ச்சியில் உங்களை அழைப்பார். அப்படி சொன்ன ஆண்டவர் இப்பொழுது சொல்றாரு, நீங்கள் வெள்ளாடாகவும் செம்மறியாடாகவும் பிரிப்பீர்கள். வெள்ளாடுக்குரிய காரியம் என்ன, செம்மறியாடுகளுக்குரிய காரியம் என்ன என்று பார்ப்பார். உன்னுடைய பேச்சு, உன்னுடைய நடத்தை, உன்னுடைய பார்வை, உன்னுடைய அசைவு ஒவ்வொன்றும் தேவ சமூகத்துல கணக்கு சொல்வதற்கு, சாட்சி சொல்வதற்கு காற்று வந்து நிற்குமா? நீங்க அலட்சியமா நினைக்கிறீங்க, எங்க நான் நடந்து போயிட்டு வந்தேன், நான் இந்த சண்டைக்கு போயிட்டு வந்தேன், இந்த விவாதத்துக்கு போயிட்டு வந்தேன், இந்த விதண்டாவாதத்துக்கு போயிட்டு வந்தேன், இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்தேன், இந்த கோர்ட்டுக்கு போயிட்டு வந்தேன், இந்த ஆலயத்துக்கு போயிட்டு வந்தேன், வீட்டுக்கு இந்த மாமா வீட்டுக்கு போனேன், அத்தை வீட்டுக்கு போனேன், நான் இதை மிரட்டுறதுக்கு போயிட்டு வந்தேன், கட்ட பஞ்சாயத்துக்கு போயிட்டு வந்தேன், சமாதானத்துக்கு போயிட்டு வந்தேன், இப்படி பல காரியங்களுக்கு நீங்க போயிட்டு வந்திருப்பீங்க. இந்த சமூகத்துல படிக்க போயிருப்பீங்க, வேலைக்கு போயிருப்பீங்க. இந்த காற்று சொல்லும், படிக்க வேண்டிய காலத்துல நீ எங்க பள்ளிக்கு போனாயா, எங்க போனா என்று காற்று சொல்லுமா. நீங்கள் வேலைக்கு போக வேண்டிய நீ வேலை செய்ய வேண்டிய இடத்துக்கு போறியா, இல்ல வேலை செய்ய வேண்டிய இடத்துக்கு போகாம வேற எங்க போறியான்னு காற்று சொல்லும். ஏனென்றால் காற்று உன் மேல் மோதி கடந்து போகிறது. அது உன் மேல காற்று படும்போது எதமா இருக்குது, நல்லா இனிமையா இருக்குது, நீ காற்று வாங்குற நல்லதுதான், சந்தோஷமா இருக்கும். இப்போ காற்று கணக்கு கொடுக்கும், உஷ்ணம் கணக்கு கொடுக்கும். நீங்க சும்மா எங்க போயிட்டு வந்து காலில் தண்ணி ஊத்துறீங்களே, அந்த தண்ணீர் கணக்கு கொடுக்கும். நல்ல காரியத்துக்கு போயிட்டு வந்தாங்க, தண்ணி ஊத்துனாங்க. குடும்ப காரியங்களுக்கு போயிட்டு வந்தாங்க, என் கால் காலுக்கு தண்ணி ஊற்றினார்கள், நான் அவர் காலைக்கு சுத்தம் பண்ணேன். தீதியான தீய காரியங்களுக்கு போயிட்டு வந்தாங்க, மற்றவர்களை மனநோகும்படி காரியங்களை பேசுவதற்கும் செய்வதற்கும் போயிட்டு வந்தாங்க. அந்த காலில் தண்ணி ஊத்துனீங்களே, அந்த தண்ணீர் உனக்கு உனக்கு எதிராக உனக்காக சாட்சி சொல்ல வரும் நிற்குமா? காற்று நிற்கிறது, தண்ணீர் நிற்கிறது. என் அன்பு சகோதரி சகோதரியே, சாதாரணமா நினைச்சுக்காத கிறிஸ்துவம். நீ கிறிஸ்துவனா இருப்பது ஆண்டவர் உனக்கு கொடுத்த ஒரு அழைப்பு. மிக ஜாக்கிரதையா இருக்கணும். எப்படினாலும் வாழ்கிறது கிறிஸ்துவ வாழ்வு அல்ல. கிறிஸ்துவன் என்று சொன்னால் கிறிஸ்துவை உடையவனாய் இருக்கணும். நான் நீதிமான், நான் பரிசுத்தவான், எதிரில் இருக்கிறவங்களை குறித்து நீங்க குற்றப்படுத்துகிறதற்கு நமக்கு இடத்துல அந்த பொறுப்பு கொடுக்கல. அந்த இடத்துல அதற்காக நாம் அழைக்கப்படல. ஜெபம் பண்ணு முட்டி போட்டு ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்வார். நன்மை செய்தவர்களுக்கு நன்மை கொடுக்கிறவர் ஆண்டவர். தீமையை செய்கிறவர்களை தண்டிப்பதும் அவர் சரி செய்வதும் ஆண்டவர். நீ நீதியை நீ கையில் எடுத்துக்கினீன்னா அதற்கு உரிய தண்டனை கிடைக்கிறது. அது கொஞ்சமா இருக்கும். மனுஷர் ஆகிய நாம எடுக்கிற முடிவு, ஆண்டவர் முடிவெடுத்தா எழுந்திருக்க முடியாது. மிக ஜாக்கிரதையா இருக்கணும் ஆண்டவருடைய சமூகத்துல. மூடன் வீடு வாசஸ்தலம், ஞானவானுடைய வாசஸ்தலம். ஆண்டவர் இருக்கிற வீடு, ஆண்டவர் இல்லாத வீடு.
ஆண்டவர் இருக்கிற வீட்டுல சமாதானம் இருக்குமா, சுகம் இருக்குமா? நூத்தி இருபத்தி ரெண்டாம் சங்கீதம் ஏழாம் வசனம் சொல்லுகிறார். மூடன் இருக்கிற மூடனாய் இருக்கிற வீடு, ஆண்டவர் இல்லாத வீடு, இருக்கிறதும் போய் செலவழிந்து கொண்டே இருக்கும். உன்னுடைய முன்னோர் வைத்திருந்த சொத்து இப்ப இல்ல, உன் பெற்றோர் வைத்திருந்த சொத்து உன்னிடத்துல இல்ல, உன்னுடைய பணம் வீணா போயினுக்குது. எதுக்காக நீ செலவிடுகிறாய் என்று தெரியல. நீ செலவிடுகிற பணத்தெல்லாம் வச்சிருந்தா நீ ஒரு கோட்டீஸ்வரனா இருந்திருக்கணும். எதற்காக நீ செலவழிக்கிறாய், யாருக்காக செலவழிக்கிறாய் என்று தெரியாமலே செலவழித்துக் கொண்டிருக்கிறாய். என் அன்பு சகோதரி சகோதரி, அழகாக சாலமோன் பதிவு பண்றாரு அவருடைய அனுபவத்துல. ஞானவானுடைய வாசஸ்தலத்துல திரவியம் எண்ணெயும் இருக்குமா, சமாதானமும் சந்தோஷமும் சுகமும் இருக்குமா. ஆண்டவர் இருக்கிற வீடுல மகிழ்ச்சி இருக்கிறது, ஆரவாரம் இருக்கிறது, உறவுகள் இருக்கிறது, அன்பு வெளிப்படுகிறது. மூடனுடைய வீட்டிலோ எல்லாம் செலவழிந்து போகுமா, இருக்கிறதும் ஒன்றுமில்லாமல் போகிறான். உன் வருமானம் பொத்தல் பையில போடுறது போல இருக்கிறது. கை கெட்டது வாய் கெட்டல என்று சொல்லுகிறார்களே, அப்படி ஒரு நிலைமை மூடனுடைய இல்லத்துல இல்லத்தாருக்கு இருக்கும். என் அன்பு சகோதரனே சகோதரி, இந்த காலை தியான வேளையில ஆண்டவர் இருக்கிற இல்லமாக உடைய உள்ளத்தை திறந்து கொடு, உன் இல்லத்தை திறந்து கொடு. ஆண்டவர் வாசம் பண்ணுகிற வீடு, ஆண்டவர் வாசம் பண்ணுகிற ஒரு உள்ளம், அந்த சரீரம் சுகமா இருக்கும், ஆரோக்கியமா இருக்கும். அந்த வீடு சமாதானமும் சந்தோஷமா இருக்கும். உன் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பார். திரவியம் எண்ணெயும் உன் வீட்டில் தங்கும். அதுல வந்து அதுல வாதை இருக்காது. அந்த வாதையை ஆண்டவர் எடுத்து போடுவார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் தெளிவாய் ஆண்டு நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். உன்னுடைய இல்லத்துல நீ நினைக்கிற ஏன் இந்த வியாதி, ஏன் இந்த பிரச்சனை, ஏன் இந்த கஷ்டம், இப்படி நாம ஒருத்தர் ஒருத்தர் நொந்து கொண்டு பல நிலைகளில நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உன் பெற்றோரை மறுதளிக்கிற, உடன் பிறந்தவர்களை மறுதளிக்கிற, எல்லாரையுமே விட்டு விலகி போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் தெளிவாய் சொல்கிறார், உன்னுடைய வீட்டுல சமாதானம் இருக்கும். ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறவர், அதுல வேதனையை வைக்க மாட்டார். ஞானவானுடைய வீட்டில் வாசஸ்தலத்துல என்ன திரவியமும் எண்ணெயும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் சமாதானமும் சுகமும் இருக்கும்.
மூடனுடைய அதெல்லாம் செலவழிந்து கொண்டே இருந்தது. ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பனே, இந்த தியான வேளையில நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைகளுக்காக உம்மை ஸ்தோத்திரம். தேவ ஆவியானவரே, இன்று உம்முடைய பிள்ளைகளோடு ஆண்டவரே நீர் பேசின காரியங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. கேட்ட ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஐயா. ஒவ்வொருடைய உள்ளம் நீங்க தங்குற வாசஸ்தலமா இருக்கணும். ஒவ்வொருடைய வாசஸ்தல வீடு நீங்க தங்குற இல்லமா இருக்க வேண்டும். கரப்பிடித்து நடத்துங்கப்பா. அப்ப உம்முடைய கரங்கள்ல இவளை ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன். உம்முடைய மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பரிபூர்ணமாய் உம்மை நம்புகிற, உம்மை விசுவாசிக்கிற, உமக்கு உமக்கு ஒப்பு கொடுத்து வாழ்கின்ற ஒவ்வொருடைய உள்ளத்தில் இருக்கட்டும். அவருடைய படிப்பு, வேலை, குடும்ப காரியங்கள், அவருடைய வருமானம் நிறைவாய் ஆசீர்வதித்தாங்க. வீணான செலவுகள் வராதபடி காத்துக்கொள்ளுங்க. உடைந்திருக்கிற நம்முடைய பிள்ளைகளை தேற்றுங்க. சமாதானம், சந்தோஷம் வரட்டும் ஐயா. தாங்கள் அடிமைப்படுத்தப்படுகிற எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நம்முடைய பிள்ளைகளை இன்று நீர் விடுவிப்பீராக. என்று ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் சுகம் பெறட்டும், அவருடைய தழும்பினால் குணமாவீர்கள் என்ற வசனம் இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுக்கு நேராக அனுப்பு அனுப்புகிறார். உம்முடைய வார்த்தைகளை அனுப்புகிறார் ஐயா. ஒவ்வொருடைய சரீர பலவீனத்துல பலன் கொடுக்கட்டும். வாழ்க்கையில நம்பிக்கை வரட்டும் ஐயா. சுகமாவேன் என்ற நிச்சயம் இப்போ அவர் மனதில் வைங்க. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லும்படியான அந்த அந்த விசுவாசத்தின் நம்பிக்கையும் இன்று உம்முடைய பிள்ளைகளுக்கு நீ தந்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். இன்று பிறந்த நாள், திருமண நாளை கண்டு ஆண்டவரே என்னோடு இணைந்திருக்கின்ற உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள், உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய நாமத்தினால வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். துவங்குற இந்த ஆண்டு ஆசீர்வாதமா இருக்கட்டும். இந்த புதிய ஆண்டுல படிப்புல, வேலையில, குடும்ப காரியங்களில ஆண்டவரே அவர்கள் ஆசீர்வாதத்தையும் நன்மையும் கிருபையும் அவர்களை தொடரட்டும். ஒரு குறையில்லாதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளை காத்துக் கொள்ளுங்கப்பா. இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளா மாற்றுங்க, மகிழ்ச்சியின் நாளா மாற்றுங்க. இந்த நாளின் தேவைகளை சந்திங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செபி நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழி நடத்தும் உங்கள் அனைவரோடும் இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக. ஆமென், ஆமென். God bless you.
கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவரின் வார்த்தையை கேட்டோம், அவர் வசனத்தை தியானித்தோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் நம் வாழ்வில் இன்று ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள்.
இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அழைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறார். மேலும் தினமன்னாவை நீங்கள் யூடியூப் சேனல் மூலியமாக தினமும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் Facebook கில் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு Facebook கில் நேரடியாக பார்க்க வேண்டுமென்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மறவாமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவருக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.